அம்மா ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம் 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 மலையாளம். அம்மா தாயி பிறந்த இடம், தாயி பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம் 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 மலையாளம். அம்மா உத்தமி இருந்த இடம், உத்தமி இருந்த இடம் வசந்த நல்ல மலையாளம் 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 மலையாளம். அம்மாவும் ஆட குடியிலடி, ஆட குடியிலடி மடப்புரத்து காளியம்மா உன்னாவரணம் பெட்டியிலே. அம்மாவும் சேல குடியிலடி, சேல குடியிலடி சிந்தல கரகாளி அம்மா உன் செல்ல நகர் பெட்டியிலே. அம்மாவும் பட்டு குடியிலடி, பட்டு குடியிலடி என்ன பத்த வளையாத்தா ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாரியம்மா உன் பவழநகர் பெட்டியிலே. அம்மா முத்து மழம் வித்தக்காரி, அம்மா முத்து மழம் வித்தக்காரி அவ முனியாட்டு கொலவக்காரி கொலவக்காரி கொலவக்காரி. நான் கும்பிட்டு தான் அழைக்கிறேன்டி என் தாயே ஈஸ்வரியே இருக்கங்குடி மாரியம்மா உன் கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ. ஆத்தா எப்படி வரா தெரியுமா? அம்மா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டேங்க அடி வராளே. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டேங்க அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. பம்பை உடுக்க கொண்ட பார்வதிய மாரியம்மா, பம்பை உடுக்க கொண்ட பார்வதிய மாரியம்மா எங்கே இருக்கிறப்ப இங்கே நீயும் வந்திடம்மா. ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டேங்க அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. இருக்கங்குடியினில ஈராத்து மத்தியிலே, இருக்கங்குடியினில ஈராத்து மத்தியிலே தானாட்சி செய்தவளா தங்க மனம் கொண்டவளா. ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டேங்க அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே.
பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியாம். பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியாம். உடுக்க பிறந்ததம்மா உத்திராட்ச பூமியிலே. ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டேங்க அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. வேப்பல காரியம்மா வேதவனின் தாயவளாம். வேப்பல காரியம்மா வேதவனின் தாயவளாம். வேண்டு வரம் தந்திடுவா வேடிக்கையும் காட்டிடுவா. ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டேங்க அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. மஞ்சள் புடவகாரி மைத்தீட்டும் கண்ணுக்காரி. மஞ்சள் புடவக்காரி மைதீட்டும் கண்ணுக்காரி. மாயவனின் தங்கையவ மடப்புறத்து காளியவ. ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டேங்க அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. நெத்திக்கண்ணி பத்தினியே நேரமாச்சி வந்திடமா. நெத்திக்கண்ணி பத்தினியே நேரமாச்சி வந்திடமா. நெடுமாறும் சோதனையா நினைத்த வரம் தந்திடமா. ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டேங்க அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே. ஆத்துக்குள்ள கொலவையிட்டு அக்கினிய வளர்த்தவளாம். ஆத்துக்குள்ள கொலவையிட்டு அக்கினியே வளர்த்தவளாம். ஆடுவானாம் காடுவானாம் ஆதாடி ஓடுவானாம். ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரிச்சுக்கிட்டேங்க அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே.